嗯 குற்றவாளிகள் பத்ரி இந்தியாவின் குறிப்பாக தமிழகத்தின் நிழல் உலக தாதாக்களில் நம்பர் ஒன் சேனா தீவிரவாத செயல்களில் பத்ரிக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் அதிபயங்கர குற்றவாளி பல்லாயிரம் பேரை பலிகொண்ட லண்டன் திரவ வெடிகுண்டு சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவன் எதிர்கட்சி ரவுடி குணா குற்ற விபரங்கள் கொலை கடத்தல் கற்பழிப்பு பலம் அரசியலில் இருப்பது பலவீனம் தற்போது எதிர்கட்சியாய் இருப்பது மற்றும் பெண்கள் ரவுடி விஸ்வா குற்றங்களின் விவரம் கொலை மற்றும் கற்பழிப்பு பலம் ஆளுங்கட்சி அமைச்சர் நான் கேசவ பெருமாளின் மகன் பலவீனம் பெண்கள் மற்றும் போதை எனக்கு pongan, <helmet var> <language> கொலை நடந்த ஸ்பாட் அங்க இருக்கு சார் அங்க இருக்கு சார் ஸ்பாட் சார் சொல்லுங்க அவர்கிட்ட டெட் பாடி அங்க இல்ல இருக்கு பொறுங்க சார் அவர் என்ன பண்றாரு பாப்போம் அப்ப நம்ம பண்ணதெல்லாம் எதுக்கா என்ன ஒண்ணு இல்ல நாங்களே மேக்ஸிமம் துப்பு தொலைக்கிட்டோம் நீங்க இங்க என்ன பண்ண நீங்க துப்பு தொலைக்கினதுக்கு மேல இங்க எவனோ துப்பிட்டு போயிருக்கான் அதையும் தொலைக்கிட்டோம்னா மீதியும் புரிஞ்சிடும் சார் உங்களுக்கு ஏழாவது தரவும் வேலை செய்யுது சார் இது செத்து போன குணவோட வைஃப் சார் ரொம்ப நேரமா என் பேனா உட்கார்ந்து தேடிட்டு இருக்கேன் நீ பாத்தியா குடி தவறி அங்க சுற்றுப்பானோ ஃபூல் அது சுற்றுக்காங்க அது எப்படி நாம ஒரு கோடு போட்டா கரெக்ட்டா அதுக்குள்ளே விழுந்து சாவுறானுங்க முரச்சா எப்படி சொல்லியா ரொம்ப கொடூரமான முறையில் எவனும் கொலை பண்ணியிருக்கான் சீக்கிரம் மாட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க ஓகே சார் சிட்டியில் கிரைம் ரேட் அதிகமாகிட்டே இருக்கு அதுக்கு இனிமேல் குறைஞ்சிரும் சார் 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 கொலகாரனை கண்டுபிடிச்சிட்டீங்களா சார் நீங்க உங்க பேனாவை கண்டுபிடிச்சிட்டீங்களா இல்ல சார் தேங்க் யூ சார் நைட் ஒன்பது நாற்பத்தி ரெண்டுக்கு இந்த நம்பருக்கு ஒரு எம்எம்எஸ் வந்துருக்கு சார் அதுக்கப்புறம் இன்னொரு நம்பருக்கு அதே எம்எம்எஸ் பார்வர்ட் ஆயிருக்கு சார் என்ன நம்பர் அது சார் அந்த எம்எம்எஸ் வந்த நம்பர் நாட்டு ரிச்சபிளா இருக்கு சார் அதோட அந்த அட்ரஸ்ல அப்படி ஒரு ஆளே இல்ல சார் இந்த நம்பர்ல இருந்து அந்த எம்எம்எஸ் எந்த நம்பருக்கு ஃபார்வர்ட் ஆயிருக்கு சார் அது வந்து சொல்லுங்க மினிஸ்டர் கேசவ பெருமாளோட சன்னு சார் பேரு விஷ்வா சார் விஷ்வா என்ன பண்றாங்க சார் மினிஸ்டர் பையன் சார் சோ வாட் அரஸ்டிங் ஐயா மினிஸ்டர் வந்திருக்காரு ஐயா வணக்கா நீங்க பேசிட்டு இருக்கியா ஏன்பா இப்படி செஞ்சீங்க ஏற்கனவே உங்க பேர்ல பதினேழு கேஸ் இருக்கு அது நான் செய்யல இப்போ காபி டீ ஏதாவது ஒரு டீ வேணா போயா நீங்க செய்யாம அப்புறம் நான் தான் செய்யலன்னு சொல்றல சும்மா அதே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு சரி நீங்க செய்யல அப்புறம் அந்த இடத்துக்கு போனீங்க 6.2 हिटलर सुपर बंद करके एमएमएस बंद थे आज तक अदकू पोना तो दमा <laughs> वो बन लेरेगा बेबी और आई गो बेबी वेयर आर यू टी एमो टी voglio tanto bene ti voglio very

ஒரு டிசி சொன்னா ஏசி கேட்கணும் கேக்குது சார் சொல்லுங்க யோ என்னையா ப்ராப்ளம் உனக்கு எதுக்காக நம்மளால புடிச்சு உள்ள போட்ட நம்மளா நம்மளா ஒண்ணு அவன் போலீஸா இருக்கணும் இல்ல நாம ரவுடியா இருக்கணும் புரியல சார் எனக்கு இந்த கொலைய அவன் பண்ணலன்னு அடிச்சு சொல்றான அப்ப ஏற்கனவே அவன் பண்ண கொலையெல்லாம் உங்ககிட்ட ஒத்துக்கிட்டான் ஐயோ பாத்து பாத்து

இந்த எதிர்க்கட்சிக்காரனுங்க சட்ட ஒழுங்கு சரியில்ல அப்படி இப்படின்னு கத்துறானுங்க வச்சுக்கோ போட்டு போட்டுன்னு ரெண்டு பேரும் என்கவுண்டர்ல போட்டு தள்ளணும்ல அதுக்காக ரவுடிங்க வேணா ஒரு போலீஸா இருந்துகிட்டு ரவுடி சத்த பத்தி என்னமா அனலைஸ் பண்ணிருக்கீங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது எவிடன்ஸ் சரியா இருந்தது தூக்கி உள்ள போட்டேன்

அவனங்க ட்ரான்ஸ்ஃபர் தூக்கி பண்ண வேண்டியதுனே அதுவும் முடியலையே அவன் சார்ஜ் எடுத்ததில இருந்து சிட்டில கிரைம் ரேட் குறைஞ்சிருக்குன்னு பேப்பர்ல கட்டம் கட்டி போறான் பப்ளிக் சப்போர்ட் வேற இப்போதைக்கு அவன் மேல எந்த ஆக்சனும் எடுக்க முடியாது அனாதங்கனா எனக்கு உசுறு நானே எடுத்துறேன் சார் சார் அவசரப்படாதீங்க ஐயோ நா அது ஏய் ஏய் நான் எங்காலேனி நீ காலிடாலக்கே ஐயோ

நான் மோசமான ரவுடி நமக்கு பரவாயில்ல அண்ணன் எப்படி மண்டி போட விட்டார ரவுடின்னா இதான் மரியாதை போடாபடியே